ஹாய் வசந்தம் ஃபேமிலி எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வசந்தம் கிச்சனில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு பார்க்க போகிறோம். அதாவது பெரும்பயிறு, தட்டை பயிறுன்னு இது சொல்லுவாங்க, காராமணின்னு சிலர் சொல்லுவாங்க. எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இதுக்கு பேர் வந்து பெரும்பயிறு. எல்லா பலசரக்கு கடைகள்லையும் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த பெரும்பயிர் வந்து நாம் இதை ரெடி பண்ணி சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய ஒரு ஹெல்த்து, ஒரு ஆரோக்கியம் கிடைக்குதுங்க. அதனால் இதை நீங்கள் எல்லாருமே கருத்தில் கொண்டு நம்ம வந்து இப்போது முன்னால் வந்து எல்லாருமே பயிறு வகைகள், கடலை வகைகள்லாம் ரொம்ப நம்ம உண உணவில் சேர்த்துப்போம். இப்போ இருக்கக்கூடிய இந்த கம்ப்யூட்டர் காலத்தில் வந்து எல்லாருமே சும்மா அப்படி அப்படி என்ன தயாரிக்க முடியுமோ ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடியதை மட்டும் சாப்பிட்டுட்டு நம்ம உடம்புல நிறைய நோய்களை வருத்திக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி பயிறு வகைகள் நம்ம எடுக்கும்போது நமக்கு என்னென்ன சத்துக்கள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது இந்த தட்டை பயிறு நம்ம வேக வைக்கிறதுக்கு இப்போ நான் உங்களுக்கு காமிச்சது தான். அதாவது நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற போட்டுட்டு அது நல்லா ஊறிடும். ஊறி நல்லா பெருசாக வந்துடும். வந்த பிறகு குக்கரில் நம்ம சேர்த்துட்டு அதுக்கு முங்கக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி விட்டுட்டு அதில் தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுட்டு நம்ம கலந்துட்டு நம்ம நாக்கில் தொட்டு வச்சு பார்க்கும்போது நமக்கு போதுமா அப்படிங்கிறத பார்த்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் அதை வச்சு நம்ம எடுத்துட்டோம்னா பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரொம்ப நல்ல அழகாக அது வெந்துடும். இது வந்து வயசானவங்களும் மென்று சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா சாப்பிட்டா வெந்துடும். குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணுன்னா கொஞ்சம் ஒரு மூணு விசில் வச்சா போதும். கொஞ்சம் வேக்காடு கம்மியாக இருக்கும். நமக்கு மிக்சியில் போட்டு அடிக்கும்போது ரொம்ப அழகாக அது குழந்தைங்களுக்கு தேங்காயும் வெல்லமும் சேர்த்து நம்ம அந்த மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி அப்படி உருண்டை பிடிச்சி கொடுத்தோம்னா சின்ன குழந்தைங்க கூட ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்கங்க. இந்த பெரும்பயிரில் அளவில்லாத சத்துக்கள் இருக்குதுங்க. புரதம், கால்சியம், மாங்கனீஸ், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, மெக்னீசியம், செம்புச்சத்து, துத்தநாகம், பொட்டாசியம், நார்ச்சத்து, இப்படி அளவில்லாத சத்துக்கள் இருக்குதுங்க. காராமணி பயிறு தேவையில்லாத கொழுப்புகளை கரைச்சி வெளியே தள்ளுறதுனால இதய நோய்களை கட்டுப்படுத்தும். வளரும் குழந்தைகளுக்கு இந்த பெரும்பயிர் வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. அதாவது இதில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால் வளரக்கூடிய குழந்தைகளுக்கு எலும்பு வளர்ச்சி, தசை வளர்ச்சி, மூளை வளர்ச்சி மொத்தத்துக்குமே இந்த க காராமணி பயிர் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதனால் குழந்தைகளுக்கு நம்ம தவறாமல் நம்ம கடலை பயிர் வகைகள் அதிகமாக கொடுக்கணும். இந்த காராமணி பயிரில் வந்து ப்ரௌன் கலராக இருக்குது பார்த்தீங்களா, இதில் விட்டமின் பி சத்து அதிகமாக இருக்குது. விட்டமின் பி சத்து அதிகமாக இருக்கிறதுனால வாய் புண்ணுகள், குடல் புண், அல்சர் வராது. மொத்தத்தில் இந்த பெரும்பயிர் வந்து ஒரு மேஜிக்குன்னே சொல்லாங்க. அந்த காலத்தில் இந்த மாதிரி கடலை பயிர் வகைகளை அதிகமாக உணவில் சேர்த்துக்கிட்டாங்க. அதனால் நோய்களும் ரொம்ப ரொம்ப குறைச்சலாக இருந்தது. ஆனால் இப்போ நம்முடைய பிஸியான வாழ்க்கை முறையில் வந்து இந்த மாதிரி உணவுகளெல்லாம் நம்ம ரொம்ப அவாய்ட் பண்ணுறோம். ஏதேதோ வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு சாப்பிட்றோம். இதனால் விதவிதமான நோய்கள்லாம் நமக்கு வந்து தொற்றிக்கிடுது. என்னோடய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் இந்த ரெசிபியெல்லாம் செய்து சாப்பிட்டு உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் பேணணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
இந்த ரெசிபியை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.